அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரகலாதன். ட்ரீம் சேனலில் சேலம் மாவட்டம் ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படுகின்ற ஏற்காடு ஹில்ஸ், நம்ம டாப்பில் ஏற்காடில் மேலே மலை மேலே ரொம்ப அற்புதமான லொக்கேஷனில் எல்லாத்துக்கும் பிடிக்கிற ஒரு வியூ பாயிண்டில், அது இல்லாமல் ஒரு ஜில்னஸ் இருக்கக்கூடிய ஏற்காடு ஹில்ஸில் ஒரு மூணு ஏக்கர் பரப்பளவில் ஒரு புத்தம் புதிய DTCP அண்ட் RERA அங்கீகாரம் பெறப்பட்ட முதன்மையான வீட்டுமனை பிரிவு. இந்த வீட்டுமனை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊட்டி, கொடைக்கானல், கொல்லிமலை இந்த மாதிரியான ஹில் ஸ்டேஷன், அந்த ஹில் ஸ்டேஷன்லேயே முதல் முறையாக ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு DTCP அண்ட் RERA அங்கீகாரம் பெறப்பட்ட ஒரே ஒரு வீட்டுமனை பிரிவு இந்த வீட்டுமனை பிரிவு தாங்க. இந்த வீட்டுமனை பிரிவு டோட்டலாக மூணு ஏக்கரில் அமையப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட எண்பது ஃப்ளாட்ஸ் இருக்குங்க. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த இடத்துல ஒரு ஹோட்டல் கட்டி பிஸ்னஸாகவும் பண்ணலாம், அல்லது நீங்கள் லேண்டு வாங்கி உங்களுக்கு ஒரு கெஸ்ட் ஹவுஸ்க்கு மாதிரி கட்டி நீங்கள் ஸ்டே பண்ணிக்கலாம். இந்த சைட்டை பற்றின மேலும் விவரங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய என்னோட நம்பர் கால் பண்ணுங்கள். Thank you.